அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களையோ அல்லது அதிருப்தியில் இருக்கும் தலைவர்களையோ அமித்ஷா சந்திக்க வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டதாக வெளியான தகவல் தமிழக அரசியல் களத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் டெல்லி சென்று திரும்பினார். இந்த பயணத்தின் போது குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு அரசியல் ரீதியாக பெரிதும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஏனெனில் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சி தலைமைக்கு கோரிக்கை முன்வைத்திருந்தார். இதற்காக 10 நாட்கள் கெடு விதித்து ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஒத்துவரவில்லை எனில் தாமே முன்வந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் வேலைகளில் ஈடுபடுவேன் என்று அதிரடியாக தெரிவித்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அதே சமயம் செங்கோட்டையன் பொறுப்புகள் அனைத்தையும் பறித்துக் கொண்டார். அது மட்டுமின்றி கெடு முடிந்த 10வது நாளில் சென்னையில் நடந்த பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழாவில் பேசியபோது தனக்கு தன்மானம்தான் முக்கியம் என்றும் வெளியேற்றியவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வாய்ப்புகள் இல்லை என்றும் செங்கோட்டையனுக்கு மறைமுகமாக பதிலடி கொடுத்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இது TTV Dinakaran, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு மட்டுமின்றி டெல்லி பாஜக தலைமைக்குமான மெசேஜாக அமைந்தது. இதற்கிடையில் டெல்லி சென்று அமித்ஷாவிடம் செங்கோட்டையன் பேசிவிட்டு திரும்பியிருந்தார். இந்நிலையில்தான் முக்கியத்துவம் வாய்ந்த எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் கட்சியின் தலைமை கழக நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உடன் இருந்தனர். அமித்ஷாவிடம் கடிதம் ஒன்றை வழங்கிய எடப்பாடி பழனிசாமி பிறகு நிர்வாகிகளை அனுப்பிவிட்டு அமித்ஷாவுடன் மட்டும் சுமார் 30 நிமிடங்கள் தனியாக ஆலோசனை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனையில் அதிமுக பாஜக கூட்டணியின் நிலை, புதிய கட்சிகளை கூட்டணிக்கு அழைத்து வருவது, தமிழக அரசியல் சூழல், திமுகவின் செயல்பாடுகள், புதிய சவாலான விஜயின் கட்சி உள்ளிட்டவை குறித்து ஆலோசித்ததாக சொல்லப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் தலைவர்களை அமித்ஷா சந்திக்க வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் OPS, TTV Dinakaran, Sasikala ஆகியோரை கூட்டணிக்குள் கொண்டுவர அழுத்தம் கொடுக்க வேண்டாம் என அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி சற்று ஆழமாகவே எடுத்துச் சொன்னார் என்கின்றனர் அதிமுகவினர். இந்த சூழலில் அமித்ஷாவை சந்தித்து பேசிய எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்திக்காமல் காரில் முகத்தை மூடியபடி சென்றது பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. இது தொடர்பாக பல்வேறு முடிச்சுகள், அரசியல் கணக்குகள் போடப்பட்டு வரும் நிலையில் EPSஇன் டெல்லி பயணத்தின் தாக்கம் அடுத்த சில நாட்களில் அல்லது மாதங்களில் தெரிய வரலாம் என்கின்றனர் விவரம் அறிந்த வட்டாரங்கள். இந்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் கழக நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சந்தித்ததாகவும், அப்போது தேச விடுதலைக்காக பாடுபட்ட தெய்வ திருமகனார் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு உயரிய விருதான பாரத ரத்னா வழங்க வேண்டும் என அதிமுக சார்பில் கேட்டுக்கொண்டதாகவும் பதிவிட்டுள்ளார். அதே சமயம் வெறும் பாரத ரத்னா கோரிக்கையுடன் இந்த சந்திப்பை எடுத்துக்கொள்ள முடியாது என்பது தமிழக அரசியலை ஆழமாக கவனித்து வரும் அனைவருக்கும் தெரியும். பிரிந்து கிடக்கும் அதிமுகவால் 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 மக்களவைத் தேர்தல்களில் கிடைத்த பின்னடைவு மீண்டும் வரக்கூடாது என பாஜக தலைமை கருதுகிறது. அதற்காக பாஜக முன்னெடுக்கும் வியூகங்கள் எந்த அளவிற்கு பலன் தரப்போகிறது என்றும், ஒருவேளை டெல்லியின் அழுத்தத்திற்கு அடிபணியாமல் கடைசி நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து விடுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.